அகவன் அப்படின்னா பாடகன் அந்த மாதிரி அர்த்தத்தில் வரும். அகில், அகில்ங்கிறது சந்தன மரத்தை குறியும். அண்டிரன், அண்டிரங்கிறது ஏழு வள்ளல்கள் ஒரு பேர். அதிகன், அதியன், அதியமான், அந்துவன், அமர், அமல், அமல்ங்கிறது செழிப்பு குறிக்கும். அருமன், அருள், அருள்மொழி, அவியன், அழகன், அறிவன், அன்பன், அன்பு. அன்னிங்கிறது ஒரு சிற்றரசர் பேர். ஆதன், ஆதன்கிறதும் ஒரு அரசரோட பேர் தான். இனியன், இருங்கோ, இளஞ்சென்னி, இளன், இளங்கீரன், இளங்கோ, இளங்கோவன், இளம்பிறை, இளம் வழுதி, இளமாறன், உசிதன். இது ஒரு பாண்டிய அரசரோட பேர். உதியன், எவ்வி, இதுவும் ஒரு சிற்றரசரோட பேர் தான். ஓரி, இது கடையநல்லூர் வள்ளலாரோட ஒருத்தரோட பேர். கடலன், கதிரவன், கதிர், கதிர்ச்செல்வன், கபிலன், கந்தன், கயிலன், கலின், கவின், கனி, காரி, கிள்ளிவளவன், கீரன், கோடான், கோமான், சாரல், சால், சால்பு, சாலன், சுகிர், செங்குட்டுவன், சேந்தன், சென்னி, செந்தில், செம்பியன், செம்மல், செழியன், செல்வன், சேந்தன், சேரன், சேரமான், சோழன், கோமான், தமிழன், தமிழ்ச்செல்வன், தித்தன், திரையன், தென்னன். தென்னன்கிறது பாண்டிய அரசரோட பேர். நன்னன், நன்னன்கிறது ஒரு சிற்றரசரோட பேர். நிகண்டன், நிகரன், பேகன், நக்கீரன், நவிர், நவின், நளின், நல்லி, நன்னன், நவில், நிகரன், நிமிரன், நிவன், நெதி, பகலோன், கதிரவன், பதுமன், பன்னன். பன்னன்கிறது ஒரு சிற்றரசரோட பேர். பாண்டியன், பாணன், பாணன்கிறது ஒரு சிற்றரசரோட பேர் தான். பரணன், பரிதி, பாரி, பிட்டன், பிட்டன்கிறது ஒரு சிற்றரசரோட பேர் தான். புகழ், புகழன், பூங்குன்றன், பெருங்கோ, பெருங்கோ அப்படிங்கிறது பெரிய அரசன் அப்படிங்கிற மாதிரி அர்த்தத்தில் வரும். போத்தன், மகிழ்நன், மதியன், மணி, மன்னன், மல்லன், மாறன், முரளி, மூரியன், நக்கீரன், நன்னன், நம்பி, நவிரன், நவிர், நலங்கிள்ளி, நவில், நமிலன், நன்னன், நிகரன், நெடுஞ்செழியன், நெடுமாறன், மகிழ்நன், மாயோன், முகில், முகிலன், முருகன், மூவன், வள்ளன், வழுதி, வளர்பிறை, வளவன், வள்ளுவன், வாணன், வியன், வீயன், வினயன், வேந்தன். முடிந்த அளவுக்கு எல்லா தமிழ் பேர்களையும் இங்கே கொடுத்துருக்கு. இதுக்கு மேலே தமிழ் பெயர்கள் ஏதாவது வேணாமோ இல்லை இதில் தமிழ் பெயர்கள் ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்கள் குழந்தைகளுக்கு ஏதாவது வித்தியாசமான தமிழ் பெயர்கள் வைத்திருந்தாலும் அதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். நன்றி.